Hello friends, welcome to our CASUAL WITH BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். லோக்கல்லேயே கவர்மெண்ட் ஜாப் வந்து வாங்கிக்கலாம். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு நல்ல சேலரி, ஏஜ் லிமிட்டு, அப்புறம் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில்அப் பண்ணணும், யாருக்கு வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் வந்து இது. ஓகேங்களா? பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. அந்த ரைட் சைடில் வந்து ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ் தான், உங்களோட பேர், அப்பா பேர், ஆணா பெண்ணா, பிறந்த தேதி, அந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ஒன்ஸ் வந்து படித்து பார்த்தாலே புரியும். உங்களோட பேர் வந்து தமிழ் மற்றும் இங்கிலீஷில் வந்து கேட்டிருக்காங்க. அதை வந்து டீட்டெயில்டாக வந்து எழுதிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ் வந்து கேட்டிருக்காங்க. அது வந்து பின் நம்பரோட கரெக்டாக பின்கோடோட சேர்த்து எழுதிக்கோங்க. அப்புறம் வந்து உங்களோட mobile number, valid mobile number வந்து கொடுங்க. ஆதார் கார்டு ஜெராக்ஸும் வந்து கேட்டிருக்காங்க. நம்பர் இங்கே வந்து கொடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதை எழுதிட்டு அதற்கான ஜெராக்ஸை வந்து அட்டாச்மெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மதம், ஜாதி வந்து முக்கியமானது, அதாவது இந்த வேலை வாய்ப்புக்கு. அதனால் வந்து நீங்கள் அந்த ஜாதி சர்டிஃபிகேட்டுக்கும் கம்பல்சரி இணைச்சிக்கோங்க. நீங்கள் இன்னும் பழைய அந்த கார்டு டைப்பு ஃபோட்டோ இல்லாதது வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உடனே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நான் உங்களுக்கு புது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணி தரேன். அப்புறம் எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் டீட்டெயிலுமே வந்து கேட்டிருக்காங்க. இதுவும் அதே மாதிரி தான். ரினியூவல் பண்ணாமலையோ இல்லை எம்ப்ளாய்மெண்ட்லேயே இன்னும் ரிஜிஸ்டர் பண்ணாமல் வச்சுன்னு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி தரேன். ஓகேங்களா? அப்புறம் முன்னுரிமை ஏதாச்சும் இருந்தால் அதனோட டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அலுவலக உதவியாளர் போஸ்ட்டு பிடிஓ ஆஃபீஸில் இருந்தால் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரி தான், எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்கனாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். முன்னுரிமை வந்து கொடுத்துருக்காங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொரோனா தொற்றினால் இல்லை இதர காரணங்களால் பெற்றோர் இருவரையும் இழந்த இளைஞர்கள், மகன் அல்லது மகள் ரெண்டு பேருமே அவங்களுக்கு வந்து முன்னுரிமை அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. 15,700 ரூபாய் வந்து ஸ்டார்டிங் சேலரி. இதற்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரை 8th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நரிக்குடி ஊராட்சி ஒன்றியத்தில் வந்து எல்லைக்குள் வசிப்பராக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த ஒன்றியத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி நீங்கள் சப்போஸ் டிரைவிங் லைசன்ஸ் LMV வச்சுன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை வந்து வழங்கப்படும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. முடிஞ்சால் அதனோட ஜெராக்ஸுமே அட்டாச்மெண்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? டிரைவிங் லைசன்ஸ் வந்து எதுக்கு சொல்கிறேன்னா அதுதானே ப்ரூஃபு. அதனால தான் வந்து அவங்க வந்து டிரைவிங் லைசன்ஸ் வேணும்னு சொல்ல, ஆனால் வந்து இலகுரக வாகனம் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அதை வந்து பார்த்துக்கோங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 32 வரல சொல்லியிருக்காங்க. மினிமம் வந்து 18 ஏஜ். ஓகேங்களா? அதுவே கம்யூனிட்டி வைஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? பிசி எம்பிசிக்கெல்லாம் 34, எஸ்சி எஸ்டிக்கு 37 வயசில் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணி ஜனவரி 18ஆம் தேதிக்குள்ளே ஆணையாளர் ஊராட்சி ஒன்றியம் நரிக்குடி இந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம். ஓகேங்களா? அங்கேருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் பாருங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது. அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட இதெல்லாம் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.